இந்த மாற்றம் இன்னைக்கு நேற்று இருந்த அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடித்த அன்றிலிருந்து பிடித்த சனி திமுக கூட்டத்திற்கு எதிராக பேசிவிட்டால் போதும், ஏதாவது ஒரு வழக்கு பாய். ஃபாரஸ்ட்ல கொள்ள, கடல் மணல்ல கொள்ள, ஆத்து மணல்ல கொள்ள, அவர் அவருடைய டிமாண்ட் வேற ஒண்ணும் இல்லை. கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் கொடுக்க கூடாது, அவர் அதற்கு தகுதியான நபர் அல்ல. அந்த திமுக ஒன்றிய செயலாளர் தொலைபேசியில் அழைத்து உன்னை கொலை செய்வேன் என்று சொல்லி மக்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக இன்று முற்றிலுமாக மாறிவிட்டது. இந்த மக்கள் நம்ம கையில இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மொத்த நிலைமையும் எந்த நிலைமையில் இருக்கிறதுன்னா, அது இன்னைக்கு ஜனநாயகமா இல்லை, அது கருப்பு பணநாயகமா மாறிடுச்சு. இனி வைகோ எல்லாம் சொல்லவே வேண்டாம். தேன்கூடு இளைஞர் அமைப்புன்னு ஒரு அமைப்பு உண்டு. அந்த அமைப்பினுடைய கோஷமே சீமான அந்த விஷயத்துல பாராட்டும். அந்த அக்ரஸிவ்னஸ் சீமான்ட்ட உண்டு, வேற யார்ட்டையும் கிடையாது.
விஜய் இல்ல.
விஜய் எல்லாம் பனையூர் இன்னும் எடுத்த உடனே இந்த மணிப்பூர் அது இதுன்னுட்டு கொண்டுட்டு வருவாங்க, மெழுகுவர்த்தி தூக்கிட்டு தெருவில் கூட்டிட்டு இவா கனிமொழி வந்துருவா உடனே.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேச பற்றாளர் திரு லெஸ்லி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். Narathar Media நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஜி?
நல்லா இருக்கிறேன் விஜய், சொல்லுங்க.
ஆனால் திமுக அரசாங்கம் நல்லா இல்லையே, ஏன் அப்படின்னு பார்க்கும்போது தமிழக மக்களும் நல்லா இல்லை, தமிழகம் வந்து வாழ தகுதி இல்லாத மாநிலமாக மாறி வருகிறது அப்படின்னு சொல்லி தமிழக பாஜக தலைவர் முன்னாள் ஐபிஎஸ் ஆக இருந்த annamalai அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மை, நூறு பர்சன்ட் உண்மை. இது இந்த மாற்றம் இன்னைக்கு நேற்று இருந்த அல்ல. இது படிப்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காமராஜர் ஆட்சியை இழந்து திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை பிடித்த அன்றிலிருந்து பிடித்த சனி, அதுவும் அண்ணாதுரையினுடைய மறைவுக்கு பிறகு அறுபத்தி ஒன்பதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பிறர் மனைவியை அபகரித்தல், பொய் வழக்கு போட்டு ஜெயிலில் அடைப்பது அப்பாவி மக்களை. யாராவது இந்த திமுக கூட்டத்திற்கு எதிராக பேசிவிட்டால் போதும், ஏதாவது ஒரு வழக்கு பாயும். அதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். கொலைக்கும் அதே மாதிரி தான். கொள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் மஸ்டரோல் ஸ்கேண்டல் என்று சென்னை மாநகராட்சியில் ஆரம்பித்தது. அன்றிலிருந்து ஆரம்பித்த கொள்ளை, சர்க்கரை ஊழல், வீராணம் ஊழல், தொடர்ந்து மி அதெல்லாம் மிகப்பெரிய ஊழல்கள்.
தொடர்ந்து வந்து ஃபாரஸ்டில் கொள்ள, கடல் மணலில் கொள்ள, ஆற்று மணலில் கொள்ள, அரசு ஊழியர்களிடம் பணி நியமனம், பணி இடமாற்றம், பதவி உயர்வு அத்தனையிலும் கொள்ளை. இனி இது போக இன்னும் எல்லா தரப்பிலும் அத்தனை கனிம வளங்களும் சூறையாடப்பட்டு கொள்ளை. இறுதியாக இன்று இந்த சாராயத்தில் வந்து நிற்கிறது மதுபானத்தில். மதுபானத்தில் எந்த அளவுக்கு ஆகிவிட்டது என்றால், மதுபானம் திருட்டு வழியாக திருட்டுத்தனமாக விற்பனை செய்து அந்த முதல் குடும்பத்திற்கு மொத்த பணமும் சென்று சேர்கிறது. அதோடு அந்த பாட்டிலையும் ஊழல், டிரான்ஸ்போர்ட்டில் ஊழல், எல்லா இடங்களிலும் ஊழல் ஊழல் ஊழல், கொலை. அன்று உதயகுமார் அண்ணா பல்கலைக்கழகத்தை, அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று காலகட்டத்தில் கொலை செய்யப்பட்டார். கருணாநிதிக்கு டாக்டர், அவர் அவருடைய டிமாண்ட் வேற ஒன்றும் இல்லை, கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கக்கூடாது, அவர் அதற்கு தகுதியான நபர் அல்ல, அந்த ஒரு கோரிக்கை தான். அதனால் அன்று அவர் கொலை செய்யப்பட்டார். இறுதியாக எங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் மயிலோடு என்ற ஊரில் சேவியர் குமார் என்ற ஒரு நபர் பகிரங்கமாக, அதற்கு முந்தைய நாள் அந்த திமுக ஒன்றிய செயலாளர் தொலைபேசியில் அழைத்து உன்னை கொலை செய்வேன் என்று சொல்லி அதே மாதிரி தேவாலயம், ஒரு தேவாலய சர்ச் வளாகத்துக்குள்ளேயே அடித்து கொன்றார். அப்போ நம்ம அரசியல் சாசனத்தில் பிரியாம்பிள் ஆரம்பமே முதல் paragraph we the people of India என்று ஆரம்பித்து அது முடியும் போது டு செக்யூர், அந்த பேரா முடியும் போது to secure all its citizens அப்படின்னு முடியும். இப்போ அரசாங்கத்தின் கடமை அந்த அரசியல் சாசனத்தை உருவாக்குன அந்த பெரியவங்கள் எதுக்கு உருவாக்குறாங்கன்னா, ஒரு சவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் கண்ட்ரியா இதை உருவாக்கி தந்தது எதுக்குன்னா to secure all its citizens. இந்த செக்யூருங்கிற வார்த்தையில் நிறைய அர்த்தங்கள் உள்ளடங்கி இருக்கு. நம் உயிரை பாதுகாக்கணும், நம் உடைமைகளை பாதுகாக்கணும், நம் உரிமைகளை பாதுகாக்கணும், நம் கலாச்சாரம் பண்பாட்டை பாதுகாக்கணும், நம் மொழியை பாதுகாக்கணும். நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள அடங்கி இருக்கு. டு செக்யூர் ஆல் it's சிட்டிசன்னா இதில் எல்லாமே அடங்கி இருக்கு. இந்த எல்லாத்தையும் தவிடுபடியாக்கி நமது திரு annamalai ஐபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த மக்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக இன்று முற்றிலுமாக மாறிவிட்டது. எல்லாத்தையும் அழித்து விட்டார்கள், எல்லாத்தையும் அபகரித்து விட்டார்கள்.
எதிர்த்து பேசுறவங்க அத்தனை பேரையும் கொலை செய்வார்கள் என்று ஒவ்வொருவரும் உயிருக்கு பயந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கனிம வள கொள்ளை ஒரு பாய் ஒருத்தர், அந்த எந்த ஒரு திருமையும் நீ நினைக்கிறேன், சமூக செயல்பாட்டாளர் சேலஞ்ச் பண்ணி அடிச்சு கொன்னாங்க, வெட்டி கொன்னது.
சமூக செயற்பாட்டாளர் ஒருத்தர்
அந்த வண்டியை மேலே ஏற்றி, அதுவும் ரெண்டு தடவை ஏற்றிருக்கான். எவ்வளவு கொடூரமான இது போன்ற நிலையில் தான் தமிழ்நாடு இருந்து கொண்டு இருக்கிறது. என்ன செய்வது? இது இந்த நாட்டில் இருந்து விடுவிப்பதற்காகத்தான் annamalaiங்கிற அந்த மாமனிதனை நான் நினைக்கிறேன் உங்கள் அண்ணாமலையார் தான் அனுப்பி வச்சிருக்கணும் நிச்சயமா. இல்லைன்னா இவங்களை எதிர்த்து ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது.
ஏற்கனவே எ- எவ்வளவு ஊழலும் ஆஹ், அரசு சீர்கேடும் இருக்கிறதுக்கான காரணம் ஏற்கனவே பத்து வருஷம் வந்து ஆட்சியில் இல்லாத ஒரு வெறி, இனிமேலும் நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோம்ன்ற ஒரு எண்ணமாக கூட இருக்குமோன்னு சில விமர்சகர்கள் வந்து சொல்றாங்க.
ம்
இது நீங்க
இல்லை, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த மக்கள் நம்ம கையில இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மொத்த நிலைமையும் எந்த நிலைமையில் இருக்கிறதுன்னா, ஒரு இரும்பு கரம் என்னுடைய கழுத்தையோ அல்லது உங்கள் கழுத்தையோ நெருக்கி பிடித்து விட்டது. உங்களால் சுவாசிக்க முடியவில்லை. சுவாசத்துக்காக நீங்கள் எந்த அளவுக்கு துடிப்பீர்களோ அந்த லெவலுக்கு இன்னைக்கு தமிழகம் இருக்கு. நான் இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எனக்கே ஒரு சில அனுபவம் உண்டு. அந்த அளவுக்கு மோசமான கண்டிஷன்ல எப்படியாவது உயிர் பிழைச்சா போதுங்கிற நிலைமையில ஒட்டுமொத்த தமிழகமும் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இதை பயன்படுத்திட்டு இந்த கயவர் கூட்டம், இந்த திமுக திருட்டு கூட்டம் என்ன நினைக்குதுன்னா, இந்த மக்கள் நம்ம கையில இருந்து தப்பிக்கவே முடியாது, நம்மகிட்ட பணம் கொள்ளையடிச்ச பணம் இருக்கு. அந்த எலெக்ஷன் டெமோக்ரஸிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தேர்தல் எலெக்ஷன். அந்த எலெக்ஷன் ப்ராசஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது இன்னைக்கு ஜனநாயகமாக இல்லை, அது கருப்பு பணநாயகமாக மாறிடுச்சு. ஆரம்பம் கூட்டணி, கூட்டணியிலே கோடிக்கணக்கான பல நூறுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி கருப்பு பணங்கள் தான் கூட்டணியே தீர்மானிக்குது.
கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது,
ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அங்கேயே ஆரம்பிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் அமரர் ஜீவா மாதிரி அற்புதமான தலைவர்கள் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு எந்த நிலவலில் போய் இருக்குங்கிறது தெரியும்.
அதை ஒன்றியல் கட்சியில் நான் சொல்கிறேன்.
உண்டியல் கட்சியாக இருந்த பிறகு கூட பரவாயில்ல, இன்னைக்கு அப்படி இல்லை. முழுக்க முழுக்க கருப்பு பணத்தால் கூட்டணி வைக்கிற கட்சி ஆயிடுச்சு. இனி வைகோ எல்லாம் சொல்லவே வேண்டாம்.
அப்படி இருக்க நிலைமையில எந்த கட்சியுமே தப்ப முடியாது. அவன் கொடுக்குற ரூபாய்க்கு ஆட்டோமேட்டிக்காக போய் விழுவான், இன்டாக்டாக இருக்கிறான். இப்போ annamalai வந்த பிறகு ஒரு பெரிய மாற்றம். அவர் ஒரு பெரிய இந்து எழுச்சியையும் இந்து மறுமலர்ச்சியும், நான் இது பல காலமாக சொல்லிகிட்டு இருக்கேன் தான், கடந்த ரெண்டு ஆண்டுகளாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் உன்னிப்பாக பார்க்குறேன், பொலிட்டிக்ஸில் தமிழக மக்கள் மத்தியில் அவர் ஒரு பெரிய விழிப்புணர்ச்சியை கொடுத்துருக்காரு. அவருடைய இந்த மூன்று ஆண்டு செயல்பாடுகள் கடுமையான உழைப்பின் காரணமாக பாரதிய ஜனதா கட்சி வெறும் ஐந்து தலைவர்கள் கட்சியாக இருந்தது. நான் அவங்க பேரை சொல்ல விரும்பல, மொத்தமே அஞ்சு பேர் தான்.
அப்போ ஆறாவது ஒருத்தராக தான் annamalai இருக்காரா?
ஆறாவது ஒருவராக annamalai வந்தவர் என்ன பண்ணிட்டாருன்னா, வெறும் அஞ்சு கட்சி அஞ்சு தலைவர்கள் கட்சியாக இருந்ததை தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தலைவர்கள் கொண்ட கட்சியாக மாற்றி அமைச்சிட்டாரு அவருடைய கடவு கடுமையான உழைப்பால்.
ஆனால் ஊடகங்களில் பார்த்துருக்கீங்க, மூத்த தலைவர்லாம் ஓரம் கட்டுகிறார் annamalai.
ஆ அது சொல்லதான் செய்வாங்க. முத மூத்த தலைவர்கள் வந்து எந்த அளவுக்கு Annamalaiக்கு உறுதுணையாக இருக்கிறாங்கங்கிறது ஒரு கேள்விக்குறி. அதுக்கு ஒரு காரணம், இவர் தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்கள் நிறைய தலைவர்களை பாரதிய ஜனதாவில் உருவாக்கி விட்டுட்டாருங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி கூட நான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் உண்டு. பழைய தலைவர்களுக்கு, பெரிய தலைவர்களுக்கு இவர் எல்லாத்தையும் தலைவராக உருவாக்கி விடுறாரே அப்படிங்கிற ஒரு, இன்னைக்கு யார் யாரெல்லாம் தலைவர் எங்கெங்கெல்லாம் எல்லா தொகுதிக்கு போங்க, ஒவ்வொரு சட்டசபை தொகுதியிலும் ஒரு புதுசாக ஒரு தலைவர் உருவாக்கியிருக்கிறார். எங்களுக்கு இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் அது மாதிரி தான் பல தலைவர்கள், இளம் தலைவர்கள் இன்னைக்கு புதுசாக உருவாகி வந்திருக்காங்க. நேற்று வரைக்கும் ஒரே தலைவர் தான், பொன்னார் ஐயா பொன்னார் எங்கள் பெரியவர், அவரை தவிர வேறு தலைவர்கள் கிடையாது. இன்னைக்கு ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் ஒவ்வொரு தலைவர் உருவாக்கி வந்துட்டாங்க பேர் சொல்ல அளவுக்கு. இது Annamalaiயினுடைய சாதனை. சென்னையில் எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் பெண்கள், எத்தனை பேர் எத்
இது வந்து பாஜகவில் ஒரு நடந்த ஒரு மாற்றத்தை நீங்கள் சொல்கிறீங்க, இளம் தலைவர்களை உருவாக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு கிறிஸ்தவர், பாஜகன்றதே கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கட்சி, சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி அப்படின்றதான் திமுகவோட நிலைப்பாடாகவே இருக்குது.
ம் ம்
அவங்களோட கருத்துக்கள், பேச்சு, இந்த எலெக்ஷன் வந்துருச்சுனாவே இதை எடுத்து முன்னிறுத்துவாங்க. அப்படி இருக்கக்கூடிய தமிழகத்தில் பாஜகனா எதிரின்னு பார்க்கக்கூடிய சிறுபான்மையினர் மக்கள் அதிகம் இருக்காங்கன்னு கூட சொல்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் ஏன் அவரை வந்து ஒரு தேசிய தலைவராக கூட நீங்கள் பார்க்குறீங்க annamalai?
இல்லை, ஆக்சுவலாக என்னுடைய தேசிய கண்ணோட்டம் வந்து, நான் அந்த காலத்தில் நாங்கள் சிறு வயதில் இளைஞர்களாக இருக்கும்போது, சிறுவர்களாக இருக்கும்போது இருந்த கிறிஸ்தவம் அது வேற.
இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவம் என்டையர்லி டிஃப்ரெண்ட். இந்த ஐம்பது வருஷத்துக்குள்ளே இல்லை, அது அதுக்கு முன்னாடி கிறிஸ்தவர்கள் முழுக்க முழுக்க தேசிய நீரோட்டத்தில் தான் இருந்திருக்கிறாங்க.
திமுக உள்ள வந்ததுனால
எங்களுக்கு எங்கள் கிறிஸ்தவ அமைப்பிலேயே ஒரு சப் அமைப்பு. நான் வாலிப பவனாச நான் சிறுவனாக இருந்தபோது தேன்கூடு இளைஞர் அமைப்புன்னு ஒரு அமைப்பு உண்டு. அந்த அமைப்பினுடைய கோஷமே மூட்டோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோஷம் மெயின் தேவனுக்காக தேசத்திற்காக. ஒரு பக்கம் தேவன், இன்னொரு பக்கம் தேசம், ரெண்டு ரெண்டு கண்களாக வச்சு ஒரு அருமையான பாடல்லாம் உண்டு. நாங்கள் சிறு வயதில் எங்கள் உயிரோட அதை
நினைவு இருக்கா? ஏதாவது பாட்டு உங்களுக்கு நினைவு இருக்கிறதா?
ஆன தேவனுக்காக தேசத்திற்காக தேன்கூடு நண்பர் வாழ்வோமே, உழைப்பதற்கஞ்சிடும் உவகை மறந்திடும், எடுத்த கருமம் தன்னை முடிக்காத இருந்திடும் அப்படின்னு முடிப்போம் அதை, அந்த பாடலை. அந்த ஆரம்பமே எங்கள் கூட்டம் ஆரம்பிக்கும் போதே, அந்த இளைஞர்கள் கூட்டம் ஆரம்பிக்கும் போதே செயல் திட்டங்கள் பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த பாடலை பாடிட்டு தான் நாங்கள் தேவனுக்காக தேசத்திற்காகங்கிறது தான் எங்கள் கோஷமாக இருந்தது. அந்த அமைப்பவே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அதில் தேசத்திற்காகங்கிற கோஷம் வரையினால இந்த திராவிட கூட்டத்தினுடைய எஃபெக்ட் அந்த அமைப்பே எடுத்து விட்டாங்க. இன்னைக்கு இல்லை, எங்கேயும் இல்லை. ரெண்டாவது, என்னுடைய இந்த தேசத்திற்கான அந்த சிந்தனை, ஒரு தேசியவாதியாக நான் என்ன நான் என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் அந்த காலத்தில் அவங்க சுதந்திர போராட்டத்தில் டைரக்டாக கலந்துக்கிட்டதில் ஒன்று ரெண்டு ஆசிரியர் பெருமக்கள் இருந்தாங்க. அவங்க சொன்ன அந்த சுதந்திர போராட்ட வரலாற்று செய்திகளும் அந்த கதைகளும் அது உடல் புல்லரிக்கும். அப்போ இப்போ நினச்சி பார்த்தா கூட அதில் எங்களுக்கு ராஜமணின்னு ஒரு ஆசிரியர், ஒரு பெரிய தேசப்பற்றாளர். அவர் குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்துக்காரர். அப்போ ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, இப்போ மூணு மாவட்டமாக பிரிஞ்சிருக்கு. ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்த அந்த அந்த காலகட்டத்தில். அப்போ திருநெல்வேலியிலேருந்து நிறைய பேர் சுதந்திர போராட்டத்தில் ரொம்ப தீவிரமாக கலந்துட்டாங்க. பாரதியார், வ உ சிதம்பரம் பிள்ளை தூத்துக்குடியில், தென்காசியில் செங்கோட்டையில் வாஞ்சிநாதன், சுப்பிரமணிய சிவா, இங்கே தஞ்சாவூரில் இருந்து நீலகண்ட பிரம்மச்சாரி அவர் தான் தலைமையேற்று நடத்தினது. அவங்க தலைமையில் ஒரு பத்து பன்னிரெண்டு பெரிய தேசியவாதிகள் ரொம்ப தீர வீர தீர செயல்கள்லாம் செய்து வாழ்க்கை முழுவதும் நாட்டுக்காக, விடுதலைக்காக. இன்னைக்கு அடிமைத்தனத்தை பற்றி யாருக்கும் தெரியல, சுதந்திரத்தினுடைய வேல்யூ இன்னைக்கு யாருக்கும் இளைஞர்களுக்கு தெரியலை. அந்த அவங்க அந்த ஆசிரியர்கள் ஊட்டினதும் எனக்கு ஆழமாக மனசில் அப்பவுமே பதிஞ்சது. ரெண்டாவது என்னென்னா, எமர்ஜென்சி பீரியடில் மக்கள் அனுபவித்த கஷ்டங்கள் நம்மளுக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக தெரியலை. தமிழ்நாட்டில் இருந்து எமர்ஜென்சி எதிர்த்து அதிகமாக யாரும் போராடவும் இல்லை, எல்லாம் வடநாட்டில் தான். அவங்க அனுபவித்த கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கிட்டத்தட்ட திரும்ப ஜனநாயகம் வராது, சர்வாதிகாரத்தை நோக்கி போகுது அப்படிங்கிற நேரத்தில் தான் ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில் அவர் தான் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு போராட்டம், மிகப்பெரிய போராட்டம். ரெண்டு வருஷமாக மொரார்ஜி தேசாய், அந்த எப்படி எப்படிப்பட்ட தலைவர்கள், மொரார்ஜி தேசாய், சந்திரசேகர், சரண் சிங், நானாஜி தேஷ்முக், மது தண்டவதே, ஜார்ஜ் பெர்னாண்டஸ், மது மதுலி, இப்போ சொல்லிகிட்டே போகலாம் வரிசையாக. என்னால் ஒரு ஐம்பது பேரை சொல்ல முடியும். இப்பவும் ஞாபகத்தில் எழுதி வைக்காமல் படிக்காமல் என் ஞாபகத்தில் இருக்க அந்த போராட்டம். நாங்கள் துக்ளக் வாசகர்கள் அந்த காலகட்டத்தில். அதனுடைய தாக்கம் ஓரளவு அந்த எமர்ஜென்சியில். ரெண்டாவது, இந்த சுதந்திரத்தை நமக்கு பெற்ற சுதந்திரத்தை ஒரு சர்வாதிகாரியாக இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு போன நேரத்தில் திரும்ப ஜனநாயக வழிக்கு கொண்டு வரதுக்கு அவங்கெல்லாம் பட்ட பாடுகள், சிறை தண்டனைகள். அதில் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு நபர், குறிப்பிடத்தக்க நபர் டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி. அவர் தான் கதாநாயகன். அதை அடித்து உடச்சி அந்த திரும்ப எலெக்ஷனுக்காக இந்திரா காந்தி அம்மையார் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கு முழு காரணம் அவருடைய வீரதீர செயல்கள், அற்புதமான செயல்கள். அதில் பாராட்டணும் அவர்.
இல்லை, annamalai மேலே ஏன் ஈர்ப்பு?
அது annamalai மேலே அவருக்கு ஏதோ ஒரு விரோதம் இருக்குது. அந்த விரோதம் என்னை பொறுத்தவரையில் என்ன சொல்லுவேன்னா,
இல்லை, உங்களுக்கு வந்து annamalai மேலே உள்ள ப ஒரு ஈர்ப்பு, அவர் வந்து முதல்வராக தமிழகத்தில் வரணும் அப்படின்றது.
இல்லை, அது நான் ஏற்கனவே ஒரு தடவை நம்ம இன்டர்வியூலேயே சொல்லியிருக்கிறோம். ஒன்று, ஆன்மீக ரீதியில் நான் எனக்கு பைபிளை தவிர வேறு இந்து மத நூல்கள் எதுவும் அதிகமாக படித்ததில்லை, தெரியாது. வேணா இந்த திருக்குறள்ல இருந்து சின்ன வயசில் ஸ்கூலில் படித்ததில் வருஷத்துக்கு ஒரு பத்து பாட்டு இருக்கும், அது வேணா ஞாபகத்தில் இருக்கும். அதுவும் இப்போ சரியாக ஞாபகத்தில் இல்லை.
இது கருணாநிதி உரை எழுதின புக்கு இல்லையே.
வேண்டாம், கருணாநிதியை பற்றி இங்கே பேச வேண்டாம். அப்போது பைபிளில் எங்களுக்கு ஏழு வரங்கள் கடவுள் தர்ற வரம், நம்மளாக பெறுறதில்லை. ஞானம், புத்தி, விவேகம், அறிவு, வீரம், கடவுள் பயம், கடவுள் பக்தி, இந்த ஏழையும் சொல்லியிருக்கோம். Wisdom, understanding, intelligence, knowledge, courage, piety and fear of God. ஏழு விஷயம் சொல்லியிருக்கோம். இதுதான் பிரதானம். ஒரு மனுஷனுக்கு க கடவுளிடம் இருந்து பெற வேண்டியது இந்த ஏழு தான். இந்த ஏழு வந்துட்டுனா எல்லாம் வந்துட்டு. இப்போ இது ஏழு நான் அண்ணாமலைகிட்ட பார்க்குறேன்.
இப்போ இது ஆன்மீக இதில். அரசியல் இறுதி இதில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் நான் ஒரு ஏழை குறிப்பிடுறேன். ஒன்று, நம்ம ஐடென்டிட்டி, நம்ம அடையாளம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அரசியல் தலைவரும் தன்னுடைய அடையாளத்தில் சரியாக இருக்கணும். We the people of India, அதான் கான்ஸ்டியூஷன் சொல்லுது. நம்ம கான்ஸ்டியூஷன் சொல்கிறது, நம்ம பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளை என்ன சொல்லியிருக்காங்கன்னா we the people of India. அதுக்காக நான் இந்தியன், நான் பாரதியன் அப்படிங்கிறதுக்காக நான் பா வேற கிறிஸ்தவன் இல்லை, நான் ஜாதி ரீதியாக நாடாரோ அதோ தேவரோ வன்னியரோ இல்லை அப்படிங்கிறது இல்லை. நான் மொழி ரீதியாக நான் தமிழனோ அல்ல நான் கன்னடனோ அப்படி இல்லை. அதுக்கு அர்த்தம் பொதுவாக உன்னுடைய அடையாளம் வந்து நம்ம வந்து இந்தியன், அந்த அடையாளத்தில் அவர் கரெக்டாக இருக்கார். First thing. Second thing, ஒரு அரசியல் தலைவன் வந்து தன் மக்களுக்கு ஏற்படக்கூடிய த தன் நாட்டினுடைய வரலாற்றை மிகச்சரியாக தெரிஞ்சிருக்கணும். குறைந்தபட்சம் சுதந்திர போராட்ட வரலாற்றையும் ரெண்டாம் சுதந்திர போராட்டம் அந்த எமர்ஜென்சியிலிருந்து மீண்டு வந்த வரலாற்று, இந்த ரெண்டையுமாவது குறைஞ்சது தெரிஞ்சிருக்கணும். ஐயாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷம் வரலாறு தெரியும்னு கட்டாயம் இல்லை. இந்த ரெண்டும் Annamalaiட்ட இருக்கிற அளவுக்கு யார்கிட்டையும் இல்லை, எந்த லீடர்கிட்டையும் இல்லை.
ஸ்டாலின் அவர்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஸ்டாலினை விட்டுருங்க, பொம்மை ஒன்றுமே தெரியாதுங்க. அதான் வைகோ தான் அழகாக சொல்லுவார், ஒரு கிளை செயலாளருக்கு லாயக்கு இல்லாதவன் முதல்வர் இப்போ இந்த ஸ்டாலின் அப்படின்னு அழகாக சொல்லுவார் வைகோ.
ஏ
வைகோ வைகோ சொன்னது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ரெண்டு, வரலாற்று தெரியணும். மூணு, ஒரு தலைவன்கிறவன் he should aggressively fight against the threat of his people. தன்னுடைய நாட்டு மக்களுக்கு ஏற்படுகின்ற அச்சுறுத்தல்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள், அதுக்கு எதிராக அக்ரஸிவாக போராடணும் அப்படின்னு.
சீமான் மாதிரி சொல்றீங்க.
ஆ, சீமான அந்த விஷயத்தில் பாராட்டணும். அந்த அக்ரஸிவ்னஸ் சீமான்ட்ட உண்டு,
விஜய்கிட்ட இல்லை.
வேற யார்கிட்டையும் கிடையாது. விஜய் எல்லாம் பனையூர் அந்த அந்த பண்ணையார் மாடல்னு சொல்லி இடுப்பு கிள்ற, அது அது பின்னாடி வர்றேன், அந்த குவாலிட்டிக்கு வந்துடுறேன். மூணாவது, அந்த அக்ரஸிவாக தன் மக்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் அக்ரஸிவாக போராடுறது,
சாட்டை எடுத்து தன்னை தனியாக வருத்திக்கிறது.
அடித்து வருத்திக்கிட்டது. அது தன்னுடைய இயலாமையில் அப்படி பண்ணார், ஒன்றுமே பண்ண முடியலையே நம்மளால் அப்படின்னு சொல்லி. அதுக்கு அதில் கூட நிறைய அர்த்தங்கள் இருக்குது, நான் அதில் போக வேண்டாம். நாலாவது quality, you should be able to communicate to the people and to his opponents.
The language in which they understand. அவங்களுக்கு எந்த மொழி தெரியுமோ அந்த மொழியில மக்களுக்கும் சரி எதிராளிக்கும் சரி அவங்க புரியணும், அந்த மொழியில பதில் சொல்லணும். அது annamalai கரெக்டாக செய்கிறாரு. அதில் சீமானும் ஓரளவு அந்த விஷயத்தில். ஆனால் ஃபஸ்ட் ரெண்டும் சீமான்கிட்ட கிடையாது. ஐடென்டிட்டியில் கிளியர் கிளியர் கிடையாது. ரெண்டாவது நாட்டின் வரலாற்றின் சரியாக தெரியல. அஞ்சாவது சிந்தனையில் தெளிவு இருக்கணும். சிந்தனை முதல் கிளியராக இருக்கணும், கிளியர் கட் சிந்தனை இருக்கணும். அதுக்கு ஏதோ ஒரு தமிழ் இதில் ஒரு பாடலில் உள்ள ஒரு சின்ன ஞாபகம் எனக்கு, தெள்ள தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம். உங்கள் இதில் உள்ள இதான் ஏதோ ஒரு இதில் நான் எப்போவோ படித்தது, தெள்ள தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம். அப்போ அந்த தெளிவு சிந்தனையில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். அடுத்தது சொற்களில் செறிவு இருக்கணும். ஏழாவது செயல்பாட்டில் வந்து தீர்க்கமாக இருக்கணும், டிசைசிவ், டிட்டர்மினேஷன். ஆக்ஷன் வந்து அவ்வளவு டிட்டர்மினேஷனோட இருக்கணும். இந்த ஏழும் Annamalaiயை தவிர வேற யார்கிட்டையும் இல்லை.
தமிழகத்தில் பார்க்கலன்றீங்க.
தமிழகத்தில் இப்போ தமிழகத்தில் தானே அவர் தலைவராக இருக்கார், தமிழகத்தில் தான் வந்திருக்காரு. வேற அனுபவஸ்தர்கள் அங்கங்கே பழைய ஆட்களில் இருக்கலாம். இன்னைக்கு ப்ரெசன்ட் பீரியடில் annamalai ஈவன் annamalai கூட கம்பேர் பண்ணுறதுக்கு கூட யாரும் கிடையாது, கம்பேரே பண்ண முடியாது. பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே சொல்கிறேன், கிடையாது.
ஆனால் இளம் தலைவர்களாக தமிழகத்தில் பார்க்கும்போது annamalai, உதயநிதி, விஜய், சீமான் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது.
விஜய்
அந்த உதயநிதி வந்து ஒரு மேடையில் பேசும்போது ஒரு என்ன சொல்கிறார்னா, நீங்கள் கிறிஸ்தவராக பார்த்தா நான் கிறிஸ்தவர், இஸ்லாமியராக பார்த்தா நான் ஒரு இஸ்லாமியர், இந்துவாக பார்த்தா நான் ஒரு இந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ம்
இந்த திராவிடம் என்பது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கிறதா? ஏன்னா என்னோட மனைவியே ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையாக பேசிட்டு இருக்காரு.
கிறிஸ் ம் இது ரொம்ப வேடிக்கையான ஒரு கொஸ்டின். இதுக்கு உதாரணம் சொல்ல போனா நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இருக்கா அப்படின்னு. இப்போ அந்த மயிலோடில் அடித்து கொன்ன கொல்லப்பட்ட சேவியர் குமார் ஒரு கிறிஸ்தவர், கொன்னவன் ஒரு திமுககாரன். இது ஒரு எக்ஸாம்பிள். சாதாரண மக்களுக்கு, சாதாரண ஒரு இண்டிவிஜுவல் ஒரு குடிமகனுக்கு, கிறிஸ்தவ குடிமகனுக்கு திராவிடம் கொலை. நீ ஒட்டு மொத்தமாக நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் படித்த புனித அந்தோனியார் உயர்நிலைப்பள்ளி, நான் படிக்கின்ற காலத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ், பிரைமரி ஸ்கூல்ல இருந்து மிடில் ஸ்கூல், ஹை ஸ்கூல், ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸும் கிட்டத்தட்ட அறுபது டீச்சர்ஸும் வேலை பார்த்த ஒரு ஸ்கூல், அரசு உதவி பெறும் ஸ்கூல்.
அந்த ஊரின் ஒட்டு மொத்த பொருளாதாரத்தையுமே கட்டி எழுப்பியது அந்த ஸ்கூலில் வேலை பார்த்த அந்த டீச்சர்ஸ் தான். ஏன்னா இன்னைக்கு ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் மக்கள் தொகை இருக்குது. அந்த காலகட்டத்தில் நான் படிக்கிற காலத்தில் வேணா ஒரு மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் மக்கள் இருந்திருப்பாங்க. அந்த மூவாயிரம் மக்கள்ல இருந்து அறுபது பேர் அரசு உதவி பெறும் சம்பளம், ஆசிரியர் சம்பளம் அந்த ஸ்கூலில் வாங்கினாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரம் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு அது பயன்பட்டது. ஏழை பிள்ளைகள். இன்னைக்கு அந்த பிள்ளை அந்த ஸ்கூலுடைய மொத்த ஸ்ட்ரென்த்து இரநூறுக்கு கீழே, மொத்த ஆசிரியர்களுடைய ஸ்ட்ரென்த்து பன்னிரெண்டு. இது திராவிடத்தினுடைய வளர்ச்சி, கிறிஸ்தவத்தின் வீழ்ச்சி. பாதிக்கப்பட்டிருப்பது அத்தனை. நான் எங்க ஊரை மட்டும் சொல்லிடுறேன், ஒரு எக்ஸாம்பிள். தமிழ்நாடு முழுவதும் இதே நிலை தான். பொருளாதாரத்திலையும் சரி, பிள்ளைகளுக்கு கல்வியிலும் சரி, இந்த திராவிடமும் திராவிடத்தின் செயல்பாடுகள்னாலும் கிறிஸ்தவம் எப்படி அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன் பின்ன இந்த பிஷப்புகள் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா எல்லாம் சுயநலம். அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இது வரைக்கும் வரல. இப்போ மற்ற இடங்களில் உள்ள பிஷப்புகள் எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோவாவில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்காங்க, அங்கே உள்ள பிஷப்புகள்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் பாரதிய ஜனதா கட்சியில் I don't share the exact number, ரெண்டோ மூணோ பாரதிய ஜனதா எம்எல்ஏக்கள் கிறிஸ்தவர்களாக இருக்காங்க கோவாவில். இப்போதான் இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளோ நாளும் அவங்க சரியாக உணரலை கேரளாவில். இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. பிஷப்புகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும், அப்போ தான் நம்மளை பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டு நானூறு கிறிஸ்தவ பெண்களை காணையில் காணையிலன்னா லவ் ஜிகாத் மூலமாக கடத்தி எங்கேயோ கொண்டு போயிடுறாங்க பயங்கரவாதத்துக்கு.
ம். இப்போ கிறிஸ்தவ மதத்துலேயும் லவ் ஜிகாத்துன்ற ஒரு விஷயம் இருக்கு.
இஸ்லாமியர்கள் அம்மா
அதான் அதான் இப்போ வந்து இந்து மதத்திலேருந்து மேக்சிமம் நாங்கள் கேள்விப்படுறது என்னன்னா, ஆமாம்.
இல்லை, நமக்கு இங்கே தமிழ்நாட்டில் உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் அந்த கடற்கரை மூணு மாவட்டத்தையும் தவிர உங்களுக்கு இங்கே வந்து சென்னையில் தான் கொஞ்சம் கிறிஸ்தவர்கள் கூடுதல் இருக்காங்க.
ம்.
மற்ற இடங்களில் கிறிஸ்தவர்கள் ரொம்ப குறவு, ரொம்ப மினிமம்.
ம். ம்.
உங்களுக்கு அதனுடைய பாதிப்பு தெரியாது.
ம்.
அங்கே கேரளாவில் விரிந்து விட்டு எல்லா இடமும் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்காங்க. அதனால அவங்க பெரும்பாலும் அதை உணர்றாங்க. நிறைய விஷயம் இருக்குது இதில், நிறைய பொதிஞ்சு இருக்கு.
ம்.
அடுத்தால கிறிஸ்தவர்கள் ஒரே ஒரு நாட்டில் அதிகம் பாதிப்புக்கு உள்ளாகாம இன்னும் எடுத்த உடனே இந்த மணிப்பூர் அது இதுன்னுட்டு கொண்டுட்டு வருவாங்க. மெழுகுவர்த்தி தூக்கிட்டு கன்னியா எங்கள் கன்னியார்கள் கன்னியாஸ்திரிகள்லாம் தெருவில் கூட்டிட்டு இவா கனிமொழி வந்துருவா உடனே. அதை ஊதி பெருசாக்குது. எங்கேயோ ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம். த இந்தியாவில் மட்டும்தான் கிறிஸ்தவர்கள் நிம்மதியாக வாழ்கிறாங்க, சந்தோஷமாக வாழ்கிறாங்க, அமைதியாக வாழ்கிறாங்க.
நீங்கள் மிடில் ஈஸ்ட் அவ்வளோ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலையும் கிறிஸ்தவர்கள் ஒட்டு மொத்தமாக மோசம், ஒட்டு மொத்தமாக Iran, Iraq, Turkey, Syria, Lebanon எல்லா நாடுகள்லையும் ஆதி கிறிஸ்தவர்கள் அந்த காலத்திலிருந்தே கிறிஸ்தவர்கள் இருந்த இடம். கிட்டத்தட்ட ரெண்டா கிறிஸ் கிறிஸ்தவம் ஸ்தாபிக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலிருந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளாக அங்கே இருந்த மக்கள் எத்த ஒட்டு மொத்தமாக வாஷ் ஆகும். நான் இப்போ சிரியாவில் ஆயிரம் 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 ஆயிரமா கொத்து கொத்தா கொல்றான். கேட்க ஒரு நாதி கிடையாது, நம்ம நாட்டில் மட்டும்தான். அதனால் அந்த கிறிஸ்தவர்கள் எல்லாம் நம்ம இந்து மக்களை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடணும். அதுக்கு பதிலாக வெறுப்பே கக்கிக்கிட்டு இருக்கு. காரணம் இந்த திராவிடம். திராவிடத்தின் பிடிக்குள்ள முழுமையா எப்படி நான் கழுத்தை நெரிச்சு நம்ம திணறதோ அதே மாதிரி கிறிஸ்தவர்களும் இந்த தூ திருட்டு பயல் வந்து திமுக காரன் பிடியில் மாட்டிட்டு மூச்சு விட முடியாமல் திணறிட்டு.
தமிழகம் திணறதோ அந்த மாதிரி
ஆனால் ஒரு நாளைக்கு சரியாகும், என்னுடைய நம்பிக்கை. நிச்சயமாக ஒரு நாள் மாறும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி.